ஊர் பொதுமக்கள் இளைஞர்களோடு சேர்ந்து மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணியன் அவர்கள் துவக்கி வைக்கிறார். ஓகேபி மாட்டுக்கு ஜாபர்கள் மைனர் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பண்ணியனும் சிறப்பு ரொக்க பரிசு. வர்ற மாடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஓகேபி மாடுபா. மாவட்ட செயலர் ஓகேபி சேர்மன் மாடு. விழா இனிதே துவங்குகிறது. ஊர் பொதுமக்கள் இளைஞர்களோடு சேர்ந்து மாவட்ட செயலர் கே கே செல்லப்பண்ணியன் துவக்கி வைக்கிறார்ப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர், விட்டுறாத மாடு அழகா ஐயப்பா பறக்க உறுதியா. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பண்ணியனும் ரொக்க பரிசு. ஓகேபி சேர்மன் மாடு சும்மா பறக்க விட்டுருச்சு. மாடு வெற்றி பெற்றது. இப்ப மாட்டு ரோல் நீங்க பரிசு வாங்கிக்கங்க. ஓகேபி மாவட்ட செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற ஓகேபி நான் சேர்மன் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து மணப்பாறை தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடுப்பா. மணப்பாறை தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு. மாறன் புடிச்சு தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஸ்டீல் கட்டில் ஓகேபி சேர்மன் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டில். மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஐயோ ஐயப்பா சூப்பர் மாடு. சுப்பாய் உடையார் மாடு வெற்றி பெற்று ஒரு ஸ்டீல் கட்டில். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஓஎஸ்பி மாடுப்பா.
உள்ள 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 ஏய் இழுத்து விடியா.
வீரப்பட்டி தலைவர் மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க, ரொக்க பரிசு வாங்க. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத வீரர், சூப்பர் வீரர், வீ அழகா தம்பி கோச்சுக்காரங்க மாடு தான் வெற்றி பெற்றது.
இல்ல இல்ல
வெள்ள பிள்ளையார்பட்டி தலைவர் கார்த்திக் மாடுப்பா. மிராசு செல்லத்துரை வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. மிராசு செல்லத்துரை வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு அண்டா. திருச்சி மாவட்டம் குமரகுடி நடராஜன் மாடு வேலாப்பா. அழகுட அருமையான வீரர் ஒட்டிய தம்பி. ஐயப்பா போச்சுடா. மாடு வெட்டி போயிட்டுப்பா. சூப்பர். ஸ்பான்சர் லிஸ்ட் வரல. யார் யார் ஸ்பான்சர் கொடுத்தாலும் ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்க. அப்பதான் பேர் சொன்னா அடுத்த வருஷம் நிறைய கொடுப்பாங்க. லிஸ்ட் என்ன வரல.
அந்த ஸ்ட்ரென்த்
அண்ணே பேரிகார்டு கட்டுறவங்க உடனே வந்து சூப்பர் மாடுங்க.
விடாதீங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஏய் விடுறா மாடு.
மாடு தலைவர் மாடு சூப்பரா பரிசு வெற்றி பெற்றது. அண்ணே பேரிகார்டு கட்டுறவங்க மாடு மாடு தொட்டு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஒரு ஒரு குக்கர் இருப்பா. சார்பா அந்த மாடு ஆயக்குடி போய் ஈவி பாண்டியன் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மிரட்டியே விட வச்சுட்டான் பாரு அவன். உன் மேலதாண்டி தப்பு தம்பி.
அடுத்த அடுத்த மாடை கொண்டாப்பா.
மண்டைக்கு மேல புடிச்சு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
ஏன் நிக்க விடுற? இந்த பாரு பேரிகல்ல எல்லாம் வெளுத்து விடுறாங்க.
என்னங்க வார கபடி விளையாடுறேன். ஆத்தாடி மாடு வெட்டி போயிட்டுப்பா.
போடு போட்டு போட்டு தள்ளி விடு.
சூப்பர் மாடு வெட்டி.
தூக்கிக்கோ.
விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டாப்பா.
வா வா விடியா உள்ள உள்ள அடுத்த விடுடா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி. ஓகேபி சேர்மன் டிடிவி தினகரன் சார்பா நான் ஓகேபி சேர்மன் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஏ
அடுத்தடுத்த மாடு லைன்ல வச்சுங்க. முத்துசுவாமி வித்யாலயம் வழங்கும் ஒரு அண்டா. ஆத்தாடிய என்ன இந்த போடு போடுது ஆத்தாடி.
அருமையான
ஓகேபி சேர்மன் டிடிவி தினகரன் சார்பா எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
அடுத்த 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 மாடை விடுப்பா.
அந்த விழா கமிட்டி வேடிக்கை பார்க்கறவங்க உள்ள இருந்து வேடிக்கை.
மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பண்ணி வழங்கும் ரொக்க பரிசு. வடக்கு மாவட்ட செயலாளர் ஓகேபி சேர்மன் சார்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர்.
பூங்குடி நம்மளுடைய அரசு வழக்கறிஞர் பூங்குடி சிவா அவர்கள் அன்போடு விழா கமிட்டி சிறப்பாக வருக வருக வரவேற்கின்றோம். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு சின்ன கொன்பட்டி படையார் தாத்தா மாடுப்பா. சூப்பர் மாடு. சிறப்பான முறையில் இந்த ஜல்லிக்கட்டை துவக்கி வைத்து மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி சிறப்பு ரொக்க பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸ்டேஜ்ல எல்லாம் நிக்காது, எப்படியோ
கண்ணகோன்பட்டி பட்டார் தாத்தா மாடு ஓகேபி சேர்மன் சார்பா ரொக்க பரிசு கொடுக்குறாங்க. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. பள்ளத்துப்பட்டி ரவி மாடுப்பா. ஜி ஆர் கோவில் சார்பா அந்த மாடு. அழகா சூப்பர் மாடுங்க.
வந்துருங்க.
பள்ளத்துப்பட்டி ரவி ரஞ்சித் மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி ஐயம்பட்டி செல்லத்தர மாடுப்பா.
வந்துருங்க, அப்படியே இழுத்துருங்க. அந்த சரியா நிக்க விடாதீங்கப்பா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
யாரும் ஏத்தாதீங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஓகே பி சேர்மன் சார்பா ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பா குக்கர் அண்டா எது பிடிக்கிற வாங்கிக்கலாம். மாடுப்பா. சின்னப்பட்டி ஜே கே பிரதர்ஸ் அரசு மாடு.
ஸ்டேஜ்ல
ஏ தம்பி, நீனே ஒரு புடிய கண்ணா நீ என்னடா தம்பி தொட்டு பாரு. அருமையான மாடு நீங்க தொட்டு பாரு.
வந்துருங்க, அப்படியே
ஒத்தாள் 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 மாட்டோம். அழகா சூப்பர் மாடு புடி பாரு.
வாங்க, அப்படி வந்து அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏஆர்எம் பாண்டா இருக்கும் இந்த மாதிரி வீரசிங்க நாட்டை சேர்ந்த ஆறடி கருப்பு கோவில் மாடுப்பா. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பணிகள் சிறப்பு ரொக்க பரிசு. ஓகே பி சேர்மன் அம்மா மக்கள் முன்னேற்ற மாவட்ட செயலர் திரு ஓகே பி வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. வீரசிங்க நாட்டை சேர்ந்த ஆறடி கருப்பு கோயில் மாடுப்பா. வீரசிங்க நாட்டை சேர்ந்த ஆறடி கருப்பு கோயில் மாடு மாவட்ட செயலர் கே கே செல்லப்பணி வழங்கும் ரொக்க பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற மாவட்ட செயலர் ஓகே பி சேர்மன் வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டு பாரு. ஓகே பி சேர்மன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. வந்த மாடு சுப்பிரமணி குளத்தூர் சுப்பிரமணி மாடுப்பா.
போலீஸ் பெட்ரோல் முன்னாடி வந்துருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்தான் மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு மாடு வெற்றி பெற்று புதுவைக்காடு ஐயனார் மட்ட தெற்கு துவரைகள் தலைவர் தங்கராசு மாடு.
போலீஸ் பெட்ரோல் அவ்வளவு போறீங்களா? இங்க முன்னாடி வந்துருங்க. அந்த போலீஸ் நீங்க போங்க.
மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. டிஎம்டி சுமகலா டிஎம்டி வழங்கும் ஒரு அண்டா தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு நம்மளுடைய மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஓகே பி சேர்மன் சிறப்பு ஒரு நாடா கட்டில் தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். வீர் கீரனூர் கேட்டு மணி மாடு. அடே என்ன பரிசு யாருன்னு சொல்றது? அழகா அற்புதம் பறக்க உள்ளது சூப்பர் மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சத்தியன் கனகம்பட்டி முருகேசன் மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாடு சென்னைக்குடி சந்திரன் செவலப்பா. சென்னைக்குடி சந்திரன் செவல. மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டி சர்வ எந்த மாடு விளையாடினாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டை பாராட்டி மாவட்ட செல்லப்பண்ணி சார்பா அந்த மாடுப்பா. மாவட்ட செயலர் திரு செல்லப்பண்ணி சார்பா அந்த மாடு செங்குறிச்சி புகழ் மாடுப்பா. மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பண்ணி சார்பா அந்த மாடு. நல்ல விளையாடுற மாடு, நீங்களே ஓட்டி விடுங்க, விடுங்க தம்பி, விளையாடாது மாடு. சூப்பர் மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பண்ணி சார்பா, மாவட்ட செயலர் சிறப்பா செல்லப்பண்ணி சிறப்பா அந்த மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஓகே சிறப்பா அந்த மாடு கீழே நாஞ்சூர் ராஜகோபால் மாடு. விழா கமிட்டி சிறப்பா அண்டாப்பா. விழா கமிட்டி சிறப்பா அண்டா குக்கர் கொடுப்பாங்க. நல்ல மாடுகளை யார் யாருக்கு வந்தாங்களோ அவங்க இண்டிவிஜுவலா பிரைஸ் கொடுத்துருவாங்க.